அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினமொரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون. இந்த வசனத்தின் பொருள், மேலும் அவர்கள், நீர் எதன் பக்கம் எங்களை அழைக்கின்றீரோ அதனை விட்டும் எங்கள் இருதயங்கள் மூடப்பட்டுள்ளன, எங்கள் காதுகளில் மந்தமிருக்கின்றது, எங்களுக்கிடையிலும் உமக்கிடையிலும் திரை இருக்கிறது. ஆகவே நீர் உம் வேலையை செய்து கொண்டிரும், நிச்சயமாக நாங்கள் எங்கள் வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் என்று கூறினர். அல் குர்ஆன் சூரா நான்கு வசனம் ஐந்து. இந்த குர்ஆன் வசனத்திற்கு குர்ஆன் விரிவுரையான தஃப்சீர் இப்னு கசீரில் உள்ள விளக்கத்தில் ஒரு பகுதி. அவர்களில் பெரும்பாலோர் புறக்கணித்து விட்டனர், எனவே அவர்கள் செவியேற்க மாட்டார்கள் என்பதன் பொருள், குறைஷிகளில் பெரும்பாலோர் அது மிகவும் தெளிவாக இருந்தபோதிலும் அதிலிருந்து எதையுமே புரிந்து கொள்ளவில்லை என்பதாகும். வகாலூ குலூபுனா ஃபீ அகின்னத்தின், மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் இருதயங்கள் உரைகளுக்குள் இருக்கின்றன என்பதன் பொருள் அவை மூடப்பட்டும் திரையிடப்பட்டும் இருக்கின்றன என்பதாகும். மிம்மா ததுஊனா இலைஹி வஃபீ ஆதானினா வக்ருன், நீர் எதன் பக்கம் எங்களை அழைக்கின்றீரோ அதை விட்டும் மேலும் எங்கள் காதுகளில் செவிட்டுத்தன்மை இருக்கின்றது என்பதன் பொருள் நீர் எங்களுக்கு கொண்டு வரும் செய்திக்கு நாங்கள் செவிடர்களாக இருக்கிறோம் என்பதாகும். வமிம் பைனினா வபைனிக ஹிஜாபுன், எங்களுக்கும் உமக்கிடையிலும் ஒரு திரை இருக்கிறது என்பதன் பொருள் நீர் உமது வழியில் செயல்படுவீராக, நிச்சயமாக நாங்களும் செயல்படுகிறோம். எனவே நீங்கள் செய்யும் செயலில் செல்லுங்கள், நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம், நாங்கள் உம்மை பின்பற்ற மாட்டோம் என்பதாகும்.